நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம. ஐயா, திருமணத்துக்காக கேட்க வந்திருக்கேன்.
உங்கள் பேர்?
குமரன்.
குமரன். வயசு?
நாற்பத்தி மூணு.
சரி சரி. தொழில் வந்து மெக்கானிக்காக இருக்கிய?
ஆமாம்.
சரி சரி சரி.
ஆ.
சிவ சற்சங்க நிலையது. அருளாற்றல் கொண்ட கணங்கள் தான நிலைகளுக்குள் அமர்ந்து நல் உணவுகள் உண்டு அருள்நிலையாய் சூட்சம தவம் காணும் நிலையதனில் ஏற்றமிகு உயர் சபைதனிலே நல்ஞான பெருவினாக்கள் தொடுத்து அதற்கு பிரபஞ்ச பெருவிடைகள் அளித்து அருளமர் ஆற்றலாய் அமர்ந்திருக்க சித்தகணங்கள் தேவகணங்கள் உணர்த்துக வினைநிலை வினா உள்ளிருக்கும் உமது குறைநிலைதனை உணர்த்துக.
ஆ, திருமண தடை.
திருமணம் நடக்குது.
நாற்பத்தி மூணு வயசாகுது, இன்னும் வந்து திருமணத்துக்கு உண்டான முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கே, எல்லாம் பொண்ணும் கிடைக்க மாட்டேங்குது.
ஆ, முயற்சி போட்டேன். ஆமாங்க.
வேலையும் நல்ல வேலை பார்க்க எல்லாம்.
ஆ, வேலை.
குமரன் பேர்.
ஆ.
இயல்பு நிலை இயல்பு நிலை அகவை கடந்து தடைநிலைதனை நீக்கும் ஆசிதனை சித்தனிடம் வேண்டி அம்மனத் தடைதனை நீக்கும் ஆசிதனை சித்தனிடம் வேண்டி இறை சூட்சம நூலின் முன்பாக அகத்தியன் முன்பாக சச்சங்க பெருவிழாவில் இறைசபை சீடன் சொல் கேட்டு வந்தமர் நிலை கொண்ட வேளைதனில் அகத்தியன் உரைக்கின்றோம். அருள் ராசி நட்சத்திர நிலையது. அந்நட்சத்திர நிலை உமது ஜென்ம நட்சத்திர நிலை என்று உயர் சபை நாடி வருவதற்கு முன்பாக மதுரை என்பது அரசாளும் மீனாட்சி சொக்கநாதன் ஆலயமதில் உயர் பூஜை அங்கு நடைபெறும் உயர் பூஜை கண்டு அப்பூஜை வேளைதனில் இறைவனை காதலித்து ஆற்றலாய் மனநிலை கண்ட மீனாட்சி சொக்கநாதன் நாமத்திற்கு ஓர் அர்ச்சனை, பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையின் நாமத்திற்கு ஓர் அர்ச்சனை, உனது குலதெய்வ நாமத்திற்கு ஒரு அர்ச்சனை செய்து ஆலயமதை மூன்று முறை ஆலயமதை வலம் வந்து வெளிவந்த வேளைதனில் உன் கண்ணில் படுகின்ற ஏழு முடவர்களுக்கு ஏழு முடவர்களுக்கு ஒருவேளை அன்னதானத்திற்குரிய கைங்கரியம் அதை வழங்கி அவ்வாலய நிலைக்கு வணங்குதல் நிலையிலிருந்து அடுத்தாற் போல் வரும் பிரபஞ்ச மகாசபையின் சஷ்டி பெருவிழா நற்ஜென்ம நிலை வழங்கும் புனர்ஜென்ம கோமாதா பூஜையதை பிரம்ம முகூர்த்த வேலைதனில் கண்டுகளித்து அகத்திய நாமம் உச்சரித்து ஏற்றமிகு உயர் அபிடேக நிலை காணும் அற்புத வேலைதனில் சந்தன அபிடேகத்தினை உமது கர நிலையால் சந்தன அபிடேகத்திற்கு கைங்கரியம் வழங்கி அச்சந்தன அபிடேகம் நடைபெறுகின்ற பொழுது அதனை சிறிதளவு சேகரித்து தன் இல்லத்தில் வைத்து பூஜை அறையில் அச்சந்தன நிலையது உறுதி திடநிலையில் அதனை ஏற்று பெற்று தன் இல்லமதில் வைத்திருக்க அச்சந்தன நிலையது வாடி நிற்க வாடி நிற்க அது உலர்தன்மை காண்பது போல் கர்ம வினைநிலை உலர்நிலை கண்டு முடவனுக்கு வழங்கும் தட்சணை அதில் அவன் மனம் குளிர் நிலைதனில் ஏற்றமிகு சிவமகா வாலை சித்தனது பேராற்றலது அப்புண்ணிய நிலைக்குள் சென்று உமது சரணாகதி நிலைக்குள்ளிருந்து ஏற்றமுற அச்சந்தனத்தில் விரிவுகள் நடந்து அது இருநிலையாய் உதிர்கின்ற வேலைக்குள், அது இருநிலையாய் மூன்று நிலையாய் உதிர்கின்ற வேளைக்குள் அற்புதமாக நல்லருள் சுபவேளை துவங்கும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.